இது கான மலை அல்ல, காதல் மலை. ஒன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய். முதலில் என் கண்களை கண்களை, இரண்டாவது இதயத்தை இதயத்தை, மூன்றாவது முத்தத்தை. ஆஹா, ஆஹா, ஆஹா.
ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்றது எதுக்கு? சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. இப்படி குடும்பத்தை அழ வச்சுட்டு உனக்கு சந்தோஷமா பாட்டு கேக்குதா? இன்னைக்கு இருக்குடி உனக்கு ஆப்பு. ஏய் சீதா.
மாமா மாமா எப்ப மாமா வந்தீங்க? இவ்ளோ நேரம் மழை வருது, இன்னும் ஆளை காணோம்னு சொல்லி பதறி போயிட்டேன் தெரியுமா?
ஆமா ஆமா, நீ பதறினதுதான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுதே. பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருந்துச்சு.
ஆமா மாமா, உங்களை நினைச்சுதான் பாடிட்டு இருந்தேன்.
சரி, ஒரு துணியில கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துக்க, சரியா?
துணியெல்லாம் எடுத்துக்கவா? எதுக்கு மாமா?
எடுத்துக்கன்னு சொன்னா எடுத்துக்கவே.
ஏன் துணியா?
இந்த ரூம்ல என்ன நீயும் நானும் தானே இருக்கோம், துணியை எடுத்துக்க.
மாமா எங்கேயாவது நம்ம ரெண்டு பேரும் போறோமா?
ஆமா ஆமா, ஏன் துணி வேணாம், போற இடத்துல வாங்கிக்கிறேன். உன் துணியை மட்டும் எடுத்துட்டு கிளம்பு.
மாமா ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கேயாவது ஊர் சுத்தி பார்க்க போறோமா?
ஆமா ஆமா, ஊரை சுத்தி பார்க்கதான், துணியை எடுத்துட்டு வேகமா கிளம்பு.
ஐயோ மாமா, ரொம்ப ஜாலியா இருக்க போகுது. எத்தனை நாள் மாமா?
அது எதுக்கு உனக்கு? நீ துணியை எடுத்துட்டு கிளம்பு.
ஐயோ மாமா, இப்ப மழை வேற வருதே மாமா. இந்நேரம் பார்த்தா நீங்க கிளம்பணும்னு சொல்லணும். ஷோ, டென்ஷனா இருக்குது. இந்த மழை இப்பதான் வந்து தொலையுமா? மழை விட்டோனே கிளம்புவோமா?
உடனே உன்னை கிளம்ப சொன்னேன்.
என்ன மாமா கோவப்பட்டுட்டே இருக்கீங்க? கோவப்படாதீங்க. சரி, நான் போய் துணி எடுத்துட்டு வரேன், ஓகேவா? ஜாலியா ஒரு ரெண்டு வாரத்துக்காவது போய் இருந்துட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு வரோம்.
ஆமா ஆமா, ஃபன் பண்ணதான் போறோம், கிளம்பு.
லலலா லலலா, ஊரை சுத்தி பார்க்க நான் போறேன். என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, அந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால அருவி கூட வருது, சந்தோஷம் நினைப்பது கோடி சேருது. என் மாமே போல உலகத்தில் யாரும் இல்லையே, என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவ்வளவு அப்படியே சப்புன்னு நாலு வைக்கணும் போல இருக்கு. என்ன பண்றது? எங்க அப்பா வேற அடிக்க கூடாது வைக்க கூடாது அப்படி இப்படின்னு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இதுல ஆட்டம் வேற இவள. ஏய் போதும் உன் ஆட்டம்லாம், வா மணி ஆயிருச்சு, கிளம்புவோம்.
மாமா
என்ன?
மாமா நீங்க வேற என்னை வெளியூர் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க. இந்த விஷயம் மட்டும் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, வயிறு எறிவாங்க. என்ன மாமா பண்ண போறீங்க? நம்ம கிளம்பணும்னா வேணும்னே சண்டைக்கு வருவாங்க.
யாரும் எந்த சண்டைக்கும் வர மாட்டாங்க, நீ கிளம்பு.
ம், இவர் கிளம்புன்னு சந்தோஷமா சொல்றாரா இல்ல கோவத்துல சொல்றாரா? ஒண்ணுமே புரியலையே. சரி, நமக்கு என்ன, இந்த நரகத்துல இருந்து இந்த வேலை செய்யறதுல இருந்து தப்பிச்சா போதும்.
சரி, ஒன்னும் இல்லம்மா, சரியா? ஆஸ்பத்திரி போலாம்.
இதுங்கெல்லாம் என்ன இப்ப சீன் போட்டுட்டு இருக்குங்க?
மா போயிட்டு வரேன்.
எங்கடா இந்த நேரத்துல பைய தூக்கிட்டு கிளம்புறீங்க?
போயிட்டு வரேன்னா போயிட்டு வரேன், எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க.
அப்படி சொல்லுங்க மாமா, அப்பதான் உங்க அம்மாவுக்கு மூஞ்சில ஈ ஆடாம இருக்கும்.
ஏய்யா எங்க கிளம்பிட்டீங்க? மழை வேற வந்துகிட்டு இருக்குது, கம்முனு வீட்டுல இருங்க. பா கம்முனு இருங்கன்னு சொன்னேன்.
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? மழை வர நேரத்துல எங்க தான் போறீங்க?
மா எல்லாரும் அமைதியா இருங்க, எதையும் எங்க கிட்ட கேட்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
<laughs> அப்படி சொல்லுங்க மாமா.
சீதா நீ வா.
என்னங்க இது, இந்த நேரத்துல எதுக்கு இவங்க பைய தூக்கிட்டு எங்க கூட்டிட்டு போறான்? கோவமா சீதான்னு உள்ள போனா இப்ப என்னங்க ஆச்சு இவனுக்கு?
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
என்னங்க இது, எனக்கு ஒண்ணுமே விளங்கல. இவளை பார்க்கவா இல்ல இவனை பார்க்கவா? எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு வீட்டுல. இந்த கல்யாணம்னு ஒண்ணு என்னைக்கு நடந்துச்சோ அன்னையில இருந்து வீட்டுல பிரச்சனை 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 தான்.
ஷோ, நான் என்ன சொல்றதுனே தெரியல. பிள்ளைக்கு வேற காதுல ரத்தமா வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்துல ஆஸ்பத்திரியும் திறந்து இருக்காது. சரி, இப்போதைக்கு வீட்டுல ஏதாவது மருந்து இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு ஏதோ ஒட்டி விடு. காலையிலக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிங்க.
மாமா செம்மையா மழை வந்துட்டு இருக்கு மாமா. இதுல எங்க மாமா போக முடியும்? வீட்ல இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு போலாமா?
நான் தானே வண்டி ஓட்டுறேன், கொடை புடிச்சிட்டு இருக்கல்ல, நீ ஒன்னும் கரைஞ்சிட மாட்ட. வந்து வண்டியில ஏறு,
ஷோ, என்ன மாமா இப்படி பண்றீங்க மழை நேரத்துல?
வா சீக்கிரம்.
<laughs> மாமா இந்த நிமிஷம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? என்ன மாமா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க.
சொல்லி தொலை.
போங்க மாமா, நீங்க ரொம்ப தான் எனக்கு கோவப்படுறீங்க இப்பெல்லாம். அதெல்லாம் விடுங்க. எனக்காக நீங்க இப்படி சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் எங்க போறீங்கன்னு கூட கேட்டப்ப கூட எதுவுமே சொல்லாம அவங்களை திட்டிட்டு என்ன கூட்டிட்டு வந்தீங்க பாருங்களேன். எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா போச்சு. இதே போல எப்பயும் நீங்க என் பேச்சை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தான் எனக்கு தெரியுது.
<laughs> இதே போல நான் இன்னொன்னு கேட்பேன், அது எனக்காக செய்வீங்களா?
சொல்லி தொலை, நீ கேக்குறது கேட்காதது எல்லாத்தையும் செய்யறேன்.
மாமா சும்மா சும்மா தொலைகிறேன் தொலைகிறேன்னு சொல்லாதீங்க மாமா, அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ம் சரி சரி சொல்லு.
மாமா நம்ம ரெண்டு பேரும் தனியா இருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருப்போம் தெரியுமா? இந்த வீட்டில் உங்க அம்மா, உங்க அப்பா, அப்புறம் உங்க தொங்கச்சி, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம சந்தோஷமாவே இல்லை தெரியுமா? பேசாட்டுக்கு நம்ம தனி கொடுத்தனம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே செம்ம ஜாலியாக இருக்கலாம் தெரியுமா? நீங்களும் நானும் படத்துக்கு போகலாம் வரலாம். இப்போ கூட பாருங்க, உங்க அம்மா உங்க அப்பாவும் நம்ம கிளம்பணும்னு எங்கே போற, ஏன், எதுக்கு, அப்படி இப்படின்னு கேள்வியாக்கிட்டு சாவடிக்கிறாங்க. ஆனால் நம்ம தனியாக போயிட்டோம்னா யாரும் நம்மளை எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நீங்கள் சம்பாரிச்சோனையும் நம்ம சம்பளம் வாங்கினோனையும் ஜாலியாக வெளியே போய் சுற்றிட்டு வரலாம், கடையில் வாங்கி சாப்பிடலாம், எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம் மாமா. செம்மையா இருக்கும்.
ம், உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
என்ன மாமா ஃபாஸ்டா போறீங்க? கூட பறக்குது மாமா. ஐயோ மாமா ஸ்லோவா போங்க, ஏன் இப்படி போறீங்க?
ஏய், கீழே இறங்கு,
என்ன மாமா எங்கேயோ வெளிய டூர் கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா இப்படி வீட்டை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
கீழே இறங்கு. யோ மாமா, மாமா, யோ. யார் அது? இந்த நேரத்துல யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
என்னங்க யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த நேரத்துல யாரு என்னன்னு வேற தெரியல. சரி இரு, நான் போய் யாரு என்னன்னு பாக்குறேன்.
ஆ சரி.
மாமா என்ன மாமா ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு மாமா இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
யோ மாமா, வெளியே வரியா இல்லையா? அடடே, மாப்பிள்ளையும் பொண்ணுன்னு வந்திருக்கீங்களா? நான் கூட யாருடா இந்த நேரத்துல வந்திருக்குதுன்னு நினைச்சேன். ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ளவா, உள்ள வாங்க, உள்ள வாங்க. மீனா, இங்க பாரு, மாப்பிள்ளையும் பொண்ணு வந்திருக்காங்க.
இந்த நேரத்தில் வந்திருக்காங்க.
என்ன அப்படியே வாயை பத்துக்கு நிக்கிற? கூப்பிடு வந்தவங்கள.
ஆ வாங்க.
ஏன் மாப்பிள்ள வாரேன்னு முன்கூட்டியே சொல்லிருக்கலாம்ல. வாரேன்னு தெரிஞ்சிருந்தா அந்த நேரத்துக்கு கதவை திறந்து வச்சுட்டு நாங்க உட்காந்தே இருப்போம். நாங்க ரெண்டு பேரும் தானேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். சரி, உள்ள போய் அவங்களுக்கு படுக்கையை விரிச்சு விடு. நான் சாப்பிடறதுக்கு ஏதாவது செஞ்சு அவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ இந்த போகிறேன்.
இங்க ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. என்ன மாப்பிள்ள, என்னங்க ஆச்சு? உங்க வீட்டுல சாப்பிட்டு சாவகாசமா இருந்துட்டு விருந்து சாப்பிட்டு போனா வரல. என்னங்க மாப்பிள்ள, எதுவும் சண்டைங்களா? ஏங்க, உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்துறதுன்றது அகல பாதாள குழியில நானே போய் விழற மாதிரி. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு தேவை கிடையாது. அதை தான் கூட்டிட்டு வந்து உங்க வீட்லயே விட்டுட்டு போலான்னு வந்தேன்.
மாமா என்ன சொல்றீங்க?
நீ இனிமே என்னை மாமா மோமான்னு எதுவும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடிச்சு போடுவேன் பாத்துக்க. மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இப்படி? நீ என்னங்க திடீர்னு வந்து புள்ளைய கூட்டிட்டு வந்து விட்டா என்னங்க பண்ணுவோம் நாங்க?
மாப்பிள்ள, ஊர்ல பாக்குற நாலு சாதி சனம் எங்களை அசிங்கமா பேசுவாங்க, புள்ள வாழமா வந்துருச்சுன்னு. தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க மாப்பிள்ள.
என்னது இந்த மாதிரி பண்றேனா? ஏங்க, உங்க பொண்ணுக்கு எங்க வீட்டுல எல்லாம் வாழ்றதுக்கெல்லாம் முடியலையா? அவளுக்கு வேலை செய்யாம சொகுசா இருக்கணுமா? என் வீட்டுல இருந்தா வேலை செஞ்சுதான் ஆகணும். உங்க பொண்ணு நினைக்கிற மாதிரி சொகுசெல்லாம் இருக்க முடியாது. அப்படி சொகுசா இருக்கணும்னா சொகுசா இருக்க மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைங்க. எங்களை ஆளை விடுங்க.
அப்ப இன்ன வரைக்கும் என்கிட்ட அதை இதுன்னு கேட்டுட்டு வந்தது இதுக்கு தானா?
ஐயோ மாப்பிள்ள, தயவு செஞ்சு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க மாப்பிள்ள. இப்படி எல்லாம் கொண்டு தூக்கி தலையில போடாதீங்க மாப்பிள்ள.
ஏங்க சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? உங்க பொண்ணு வேலை செய்யணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி என் தங்கச்சிய அடிச்சு அவ காதை கிழிச்சிருக்கா. இப்படியாப்பட்ட புள்ளைய எங்க வீட்டுல வச்சு என்னை பார்க்க சொல்றீங்களா? ஐயோ மாப்பிள்ள. ஏ சீதா, உனக்கு என்னடி அவ்வளவு கோபம்? ஏன்டி இப்படி பண்ணுன?
அப்பா நான் அடிச்சேன்னா, ஆனா காதெல்லாம் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல.
யாரு பொய் சொல்லாத, என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன்.
ஆமா, உங்க வீட்ல இல்லாத புள்ளதான் சொல்லி கொடுப்பாங்க, அதெல்லாம் நம்புங்க. கட்டின பொண்டாட்டியை மட்டும் நம்பாதீங்க.
ஐயோ மாமா, இப்படியாப்பட்ட வாயாடி இப்படியாப்பட்ட குறை சொல்ற பொண்ணோட எல்லாம் காலம் முழுக்க காலம் தள்ளுறதுன்றது ரொம்ப கஷ்டம். என்னைய மன்னிச்சிருங்க, என்னாலாம் இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடையே வாழ்க்கையை ஓட்ட முடியாது. இதை உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டுட்டேன், உங்க ஜாமானையும் வந்து எடுத்துட்டு போயிருங்க. ஐயோ மாப்பிள்ள போகாதீங்க மாப்பிள்ள.
என்ன தடி பண்ணி தொலைஞ்ச? கல்யாணம் பண்ணி ஒழுங்கா வாழ்றதுக்கு உனக்கு என்னடி வலிக்குது?
ஏமா நீ பாட்டு கம்முனு இருமா. என்னை வந்து விட்டுட்டு போறாருல, அவரே வந்து என்னை திருப்பி கூட்டிட்டு போவாரு. என் அருமை நான் கொஞ்ச நாள் அவருக்கு தெரியும், அப்ப பாத்துக்குவோம். நீ கம்முனு இருமா.
ஐயோ மாப்பிள்ள போகாதீங்க மாப்பிள்ள, இந்த மாதிரி தப்ப மட்டும் பண்ணாதீங்க மாப்பிள்ள. ஏ அறிவு கிட்ட சீதா, உன் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு கால்ல விழுந்து உன்னை இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா ஒழுங்கா வாழ முடியாம மறுபடியும் இங்க வந்து வாழ வெட்டிய வந்து உட்காரலான்னு பாக்குறியா நீ?
அப்பா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாதீங்க.
நீ எல்லாம் புள்ளையே கிடையாது.
ஏங்க இப்போதைக்கு எதையும் பேச வேணாம், விடியட்டும். இந்த நேரத்துல கத்துனா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க காதுல விழுந்து தொலையும். அதுவே பெரியதா வந்து நிக்குங்க.
ஆமா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அக்கம் பக்கம் அக்கம் பக்கம். அவங்க தான் நாளைக்கு உங்களுக்கு கஷ்டம்னா வந்து நிக்க போறாங்க. ஏமா நீ வேற நவுருமா.
என்னதுங்க இது? கொஞ்சம் கூட பயம் இல்ல, எதுவும் இல்ல, அவ பாட்டுக்கு வந்து நிக்கிறா.
ஐயோ எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. மொத்தமா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் போச்சு.
மாமா என்னமோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்க, என்னது?
மகா, இன்னைக்கு அங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோமா.
அதான் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போனீங்களே.
அப்படி சொன்னா எப்படி? போயிட்டு வரும்போது ராசாவை பார்த்தேன்.
ஓ அப்படியா?
அவரை பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சுமா. அது மட்டும் இல்ல, என்கிட்ட வேலை எதுவும் இருந்தா கொடுங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்துல கேட்டாரு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம், சாப்பாடு எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அக்கா தான் வீட்டுக்குள்ள வேணான்னு சொல்லிட்டாங்க.
என்ன மாமா சொல்றீங்க? இப்படியா இருந்துச்சுன்னா வீட்டை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்ல மகா, அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு அக்கா சொல்லவும் தான் நான் கூட்டிட்டு வரல.
இப்ப வேலை கேட்டாங்க, நீங்க அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதான் மகா, இப்ப நான் வேலை செய்யற இடத்துல ஒரு ஆள் வேலைக்கு தேவைப்படுது மெக்கானிக்கா, அதான் அவரை சேர்த்து விடலான்னு பாக்குறேன். நான் சேர்த்து விட்டேன் தானே.
ம் சரி மாமா, இதுல என்ன, ஒருத்தருக்கு கஷ்டம்னும் போது நம்ம உதவணும். அப்பதான் கடவுள் நம்ம கஷ்டப்படும் போது உதவுனாங்க. எப்படி நம்மளே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எவ்வளோ கஷ்டத்துல இருந்தோம். எப்படியோ பெரியம்மா நமக்காக இந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்து எவ்வளவோ பண்ணாங்க. நமக்கு ஒரு தருணம் வரும்போது நம்ம அதை செஞ்சு தானே மாமா ஆகணும்.
இல்ல அக்கா சொன்னாங்க அவங்க வீட்டுல எல்லாம் சண்டைக்கு வருவாங்க அப்படி இப்படின்னு, அதான்.
மாமா நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலை, அவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க போறோம், அவ்வளோதானே. இதுல நம்ம என்ன தப்பு அவங்க வாழ்க்கையில பண்ணிட்டோம்? யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ஐயோ அப்படியா?
ஆமா, என் மாமா கிட்ட மட்டும் யாராவது சண்டைக்கு வந்தா இந்த கையில தூக்கி அந்த கையில வீசிட மாட்டேன்.
எப்படி இந்த கையில தூக்கி அந்த கையில வீசிடுவீங்க?
ஆமா.
ஐயோ ஐயோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.